ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் இந்த பிளேயர்ஸுக்கெல்லாம் வந்து இடம் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு வீரர்களை பார்த்தீங்கன்னா பிசிசிஐ வந்து இப்போ வந்து ஓரம் கட்டியிருக்காங்க. அடுத்ததாக இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து அணிக்கு எதிராக டி டுவெண்ட்டி தொடரில் வந்து ஆட போகிறாங்க. அஞ்சு டி டுவெண்ட்டி கேமில் வந்து ஆட போகிறாங்க. அதனைத் தொடர்ந்து மூணு ஒரு நாள் போட்டியில் வந்து ஆட போகிறாங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து நடக்க போகுது. இதில் வந்து டி டுவெண்ட்டிக்கான ஸ்குவாடை மட்டும் இப்போதைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓடிஐ ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கான ஸ்குவாடையும் ஒரு ஒரு டீமும் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியா பொறுத்த வரைக்கும் இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமல் ஐசிசி கிட்ட வந்து பெர்மிஷன் வந்து கேட்டிருக்காங்க. இன்னும் சிறிது நாட்கள் எங்களுக்கு வந்து அவகாசம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா பொறுமையாக தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஓடிஐ தொடருக்கான ஸ்குவாடில் முக்கால்வாசி வீரர்கள் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி தொடர்லையும் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து ஐம்பது ஒரு போட்டியாக நடக்க போகுது. அப்போ அதுக்கு முன்னாடி இந்தியா ஆடக்கூடிய அந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூணு ஓடிஐ அப்படிங்கிறது இந்திய வீரர்களுக்கு வந்து ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி வந்திருக்கும், ஒரு வார்ம் அப் கேம் மாதிரி வந்திருக்கும். இதில் வந்து நம்ம நல்லா ஆடி யாருக்கு எந்த இடம் வந்து செட் ஆகுது, யார் யார் ஃபார்மில் இருக்காங்க, யார் யார் ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் வந்து செயல்பட முடியும். அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போ இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாடை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஷமி வந்து நீண்ட நாளைக்கு பிறகு அணிக்கு வந்து திரும்பியிருக்காரு. கடைசியாக வந்து ஷமி ஆடினது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நாள் உலகக்கோப்பை தொடரில் மட்டும்தான் ஆடினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆடவே இல்லை. இப்போ திரும்ப வந்து அணிக்கு வந்து இவர் வந்து திரும்பியிருக்காரு. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் ஜஸ்பிரித் பும்ரா மற்றும் சிராஜ் இவங்களுக்கு வந்து ஓய்வு ஓய்வு வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க இனிமேல் வந்து டி டுவெண்ட்டிலாம் வந்து செட் ஆக மாட்டாங்க. இவங்களை ஓடிஐ மற்றும் டெஸ்ட்டில் மட்டும் தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளானில் வந்திருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஷமியை மட்டும் ஏன் வந்து உள்ளே கொண்டு வராங்க அப்படின்னா ஷமி வந்து நீண்ட கேப்பில் வந்து இருந்தார். அவருக்கு வந்து குதிகாலில் பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை வந்து பண்ணாங்க. அந்த அறுவை சிகிச்சை பண்ண பிறகு ரெஸ்ட்டில் தான் வந்து இருந்தார். ஆஸ்திரேலிய தொடருக்கும் ஷமியை வந்து அனுப்பலை. உள்ளூர் போட்டியில் மட்டும்தான் வந்து ஷமியை வந்து ஆட வச்சாங்க. அதனால வந்து ஷமிக்கு வந்து திரும்ப வந்து ஒரு டச் வந்து வேணும். எப்படி கரண்ட்டாக நல்லா ஃபார்மில் இருக்காரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் வந்து ஷமியை வந்து சேர்த்துருக்காங்க. இப்போ இவரை தாண்டி பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங், ஹர்ஷித் ராணா இவங்களாம் வந்து முக்கியமான பவுலர்ஸாக வந்துருக்காங்க. அதேமாதிரி ஆல்ரவுண்டர்னு பார்க்குறப்ப hardik pandya, நிதிஷ் ரெட்டி, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அதேமாதிரி வாஷிங்டன் சுந்தரை தாண்டி அக்சர் பட்டேலுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். ஏன்னா அக்சர் பட்டேலை தான் வந்து கேப்டனாக போட்டிருக்காங்க. விக்கெட் கீப்பராக துருவ் ஜோரல் மற்றும் சஞ்சு சாம்சன் வந்திருக்காங்க. சுழல் பந்து வீச்சாளராக வந்து நமக்கு வருண் சக்கரவர்த்தி வந்திருக்காரு, ரவி பிஷ்னாய் இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட காலமாக வந்து சில பேர் வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள தொடர்ந்து பிசிசிஐ ஓரம் கட்டிகிட்டே இருக்காங்க. இப்போதைக்கு இந்திய அணியில் தொடர்ந்து நல்ல பிளேயர்ஸ் வந்து உள்ளே வந்துகிட்டே இருக்க காரணத்தினால சில பே பிளேயர்ஸை வந்து நீக்கி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்காங்க. அதில் முக்கியமான பிளேயர்ஸ்னு பார்க்குறப்ப ருத்ராஜ் கெய்க்வாட் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு தொடர்ந்து வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. இப்போ கரண்ட்டாக உள்ளூர் போட்டியில் அவர் வந்து ரொம்ப ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். அதனால இவருக்கு இனிமேல் டி டுவெண்ட்டியில் வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லப்படுது. சுப்மன் கில் கில்லை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட்டுக்காக தான் மெயினாக அவர் வச்சிருக்காங்க, டெஸ்ட் ஓடிஐக்காக. அதுலேயே அவர் ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். இனிமேல் டி டுவெண்ட்டிக்கு இவரால் திரும்ப முடியாது. ஏன்னா ஓப்பனிங் வந்து சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா இவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க. மிடில் ஆர்டரில் திலக் வர்மா, Suryakumar Yadav இருக்காங்க. இதனால் கில்லுக்கு சரியான இடம் வந்து கிடைக்காது.
இஷான் கிஷன் வந்து உள்ளூர் போட்டியில் ஆடுறதே கிடையாது, அதனால் அவருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ரிஷப் பண்டையும் வந்து டெஸ்ட்டுக்காக மட்டும்தான் வந்து வச்சுருக்காங்க. ராகுலையும் அதுக்காக தான் வந்து வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்க போகிறதில்ல. ரியான் பராக் வந்து கடந்த சீசனில் வந்து ஃபார்மோட உச்சக்கட்டத்தில் இருந்தார். அப்படி இருந்துமே அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. இனிமேல் அவரும் ஆட மாட்டார்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி ஸ்ரேயாஸ் ஐயர், முகமது சிராஜ் இவங்களுக்கும் இனிமேல் டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் வந்து இடம் கிடைக்காதுன்னு சொல்லப்படுது. இவங்கெல்லாம் வந்து டெஸ்ட்டில் ஆடலாம், அப்படி இல்லைன்னா ஓடிஐயில் வந்து ஆடலாம். டி டுவெண்ட்டியில் இப்போ டீம் வந்து நல்லா ஃபார்மில் வந்து இருக்க காரணத்தினால இந்த எட்டு பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா நீக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பிசிசிஐ வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி.